மல்லாண்டதின் கோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. கண்ணபிரானை பலவிதமாக அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் கண்ணபிரான் ஆயர்களையெல்லாம் காப்பதற்காக கோவர்தனமலை எடுத்து குடையாக பிடித்தானே, அந்த நிகழ்வை ஒரு பதிகத்திலே அனுபவிக்கின்றார். பெரியாழ்வார் திருமொழி 3ஆம் பத்து 5ஆம் திருமொழி. அதிலே கண்ணபிரான் அந்த இந்திரனுக்காக வைத்திருந்த சோற்றையெல்லாம் உண்டு விட்டபடியினாலே இந்திரன் கோபித்து கொண்டு மழை பொழிய அந்த மழையை தடுப்பதற்காக கோவர்தன மலையை எடுத்து குடையாக பிடித்த அந்த சரித்திரத்தை அற்புதமாக அனுபவிக்கின்றார். அதிலே 4ஆம் பாசுரத்திலே கண்ணபிரான் கோவர்தன மலையை எடுத்து குடையாக பிடித்தான் அல்லவா, அப்படி பிடிக்கின்ற காலத்திலே அது என்னமாக இருந்தது, எப்படி இருந்தது என்பதை ஒரு சித்திரமாக எழுதுகின்றது போல மிக அழகாக ஒரு உதாரணத்தோடு இந்த 4ஆம் பாசுரத்திலே அனுபவிக்கின்றார்.
கடுவாய்க்கின வெங்கண்களித்தினுக்கு கவளமெடுத்துக் கொடுப்பான் அவன் போல் அடிவாயுறக் கையிட்டழப்பறித்திட்டு அமரர் பெருமான் கொண்டு நின்ன மலை.
கடல்வாய் சென்னு மேகம் கவிழ்ந்திறங்கி கதிர்வாய் படநீர் முகந்தேறி எங்கும் குடவாய் பட நின்று மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொத்த குடையே.
கண்ணபிரான் கோவர்தன மலையை எடுத்து குடையாக பிடித்தது எப்படி இருந்தது என்றால், ஒரு யானைக்கு கவளம் எடுத்து கொடுப்பான் அவன் போல் என்கிறார். அதாவது யானைக்கு உணவு ஊட்டுகின்றவர்கள் அந்த யானை உண்ணுகிற உணவை நன்றாக ஒரு கவளமாக உருட்டி வைத்து அப்படி தூக்கி கொண்டு நிற்பார்கள் அல்லவா, அதுபோலே இங்கே கண்ணபிரான் அந்த மலையை தூக்கி கொண்டு நின்றான் என்று மிக அழகாக உருவகப்படுத்துகின்றார். கடுவாயிசின வெங்கண் கழித்தினுக்கு, மிகவும் கோபம் கொண்ட ஒரு களிறு அந்த யானை, அந்த யானைக்கு கவளம் எடுத்து கொடுப்பான், அந்த சோற்று கவளத்தை எடுத்து கொடுப்பான் அவன் போல், கொடுப்பதற்காக நிற்கின்ற யானை பாகன் இருக்கிறானே அதுபோல கண்ணபிரான் என்ன செய்தான் என்றால், அடிவாயுற கையிட்டு அந்த மலையினுடைய அடியிலே அப்படி கையை விட்டு அந்த மலையை வேரோடு பிடுங்கி எடுத்தானாம். அதை எழப்பறித்திட்டு அதற்கு பிறகு அமரர் பெருமான் கொண்டு நின்ற மலை, அந்த அமரர் பெருமானான கண்ணபிரான் அவன் கையிலே கொண்டு நின்ற மலை என்று அந்த மலையை சொல்லுகிறார். அதாவது ஆனைக்கு பாகன் எப்படி அந்த கடுவாய்ச்சின வெங்கண் களிறு என்கிறார். உண்மையாக கோபத்தை உடைய யானை என்று சொன்னால் இப்பொழுது பெரிய ஆகாயம், அது பார்ப்பதற்கு கருத்து இப்பொழுது மழை பொழிகின்றபடியினாலே அந்த ஆகாயமே ஒரு பெரிய ஆனை போலே இருக்கிறது என்று நாம் கொள்ளலாம். அது இப்போ கோபத்துடன் பேர் ஆரவாரத்துடன் மழை பொழிகின்றபடியினாலே அது எப்படி இருக்கிறது என்றால் கடுவாய்சின வெங்கண் களிறு என்று சொல்லும்படியாக கோபத்தை உடைய யானை போலே அந்த ஆகாயம் இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது கண்ணன் கோவர்தன மலையை எடுத்து பிடித்தான் அல்லவா, அது எப்படி இருக்கிறது என்னால் அந்த கோபத்தை உடைய ஆணையனுடைய அந்த கோபத்தை தவிர்ப்பதற்காக அதற்கு உணவு எடுத்து கொடுப்பான் அல்லவா பாகன். அந்த கவளம் அந்த யானைக்கு கொடுக்கின்ற சோறு நன்றாக உருட்டி அப்படி தூக்கி கொண்டு போய் ஆணையினிடத்தில் நீட்டுவார்கள். அதுபோல கண்ணபிரான் எப்படி இருக்கிறான் என்றால் இப்பொழுது கோவர்த்தன மலையை எடுத்து அப்படி குடையாக கையிலே பிடித்து கொண்டு ஆகாயத்தை நோக்கி நிற்கிறான். ஆஹா, ஆகாயம் ஆனை போலே, கண்ணபிரான் யானை பாகனை போலே, அவன் கையிலே இருக்கிற மலை அந்த ஆனைக்கு கொடுக்கிற சோற்று கவளம் போலே என்று அழகாக இப்படி உருவகப்படுத்துகின்றார் பெரியாழ்வார். அப்படி அந்த அடிவாயுர கையிட்டு எழப்பறித்திட்டு அமரர் பெருமான் கொண்டு நின்ற மலை. அப்பொழுது என்ன நிகழ்ந்தது என்றால் பேராரவாரத்துடன் பெரிய மழை பொழிந்தது என்கிறார். அந்த மழை எப்படி பொழிந்தது என்றால் கடல் வாய் சென்று மேகம் கவிழ்ந்து இறங்கி. ஆக மேகங்களானவை, இந்திரன் என்ன பண்ணினான், அந்த புஷ்கலம் ஆவர்த்தகம் என்று சில மேகங்களை எல்லாம் பார்த்து நீங்கள் போய் மழை பொழியுங்கள் என்று அவற்றையெல்லாம் ஏவி விட்டான். உடனே அந்த மேகங்கள் என்ன செய்தனவாம், அப்படி ஆழி உள்புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏரி என்றெல்லாம் ஆண்டாள் அருளி செய்கிறாளே, அதுபோல இங்கேயும் கூட அந்த மேகம் என்ன செய்தது, கடல்வாய் சென்று என்று கடலுக்கு உள்ளே சென்று முகர்ந்து அந்த தீர்த்தத்தை எல்லாம் முகந்து கொண்டு மேகம் கவிழ்ந்திறங்கி கதுவாய்ப்பட என்றால் அங்கே என்ன செய்ததுன்னா கடல் வெறும் தரையாம்படி கதுவி போகும்படியாக அப்படி அத்தனை நீரையும் முகந்து கொண்டு என்ன பண்ணித்து எங்கும் கூட வாய்ப்பட நின்று எல்லா இடத்திலும் மழையை பொழிகிறது. எப்படி பொழிகிறது என்னால் ஒரு பெரிய குடத்திலிருந்து அப்படி நீரை சொரிந்தால் அது எப்படி மேலே வேகத்தோடு விழுமோ அதுபோல குடவாய்ப்பட நின்று மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடை என்று இப்படி அந்த சமயத்திலே இருந்த நிகழ்வையும் சேர்த்து பெரியாழ்வார் மிக அற்புதமாக வர்ணிக்கிறார் இந்த நான்காம் பாட்டிலே.
அடுத்தபடியாக ஐந்தாம் பாட்டு. இந்த ஐந்தாம் பாட்டிலே என்ன தெரிவிக்கிறார் என்றால், அந்த கோவர்தன மலையை கண்ணபிரான் எடுத்து குடையாக பிடித்த காலத்திலே அவன் எப்படி பிடித்தான் என்னால், யாராவது இதுபோல் பிடிக்க வல்லவர்கள் உண்டாகில் வாருங்கள் என்று அவர்களுக்கும் அரை கூவல் விடுவது போலே அந்த மலையை பிடித்தான் என்று அந்த அழகையும் அனுபவிக்கிறார் ஐந்தாம் பாசுரத்திலே.
வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல் அறையோ வந்து வாங்குமின் என்பவன் போல் ஏனத்துருவாகிய ஈசனெந்தை இடவனெழவாங்கி எடுத்த மலை.
காணக்கடியானை தன்பும் பிளந்து கருவாய் மதம் தோரத் தன் கையெடுத்து கூணர் பிற வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்த்தனமென்னும் கொத்த குடையே.
கண்ணபிரான் கோவர்தன மலையை கொத்த குடையாக பிடிக்கிறான். பிடிக்கிற பொழுது எப்படி பிடிக்கிறான் என்னால் எல்லாருக்கும் சவால் விடுகிறானாம். என்ன? வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல், வானத்தில் இருப்பவர்களே தேவதைகளே, உங்களுக்கு வலியீர் உள்ளீரேல், உங்களிலே பலம் மிக்கவர்கள் யாராவது இருப்பீர்களானால் அறையோ வந்து வாங்குமின். அறையோன்னா அறை என்கிறது சவால், சவால் என்று சொல்லுகிறோமே அதுதான் அறையோ அறை. உங்களுக்கு நான் சவால் விடுகிறேன், உங்களுக்கு சக்தி இருக்குமானால் வந்து வாங்குமின்கள், வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த கோவர்தன மலையை கொண்டு வந்து நீங்களும் உங்களுடைய கையாலே வந்து பிடியுங்கள் என்பது போலே. இப்ப என்ன பண்ணுகிறான் கண்ணன்? இடவன் எழவாங்கி எடுத்த மலை. இடவன் என்னால் அந்த இடைக்குலத்திலே பிறந்தவனான கண்ணபிரான் அவன் எழவாங்கி அந்த மலையை வேரோடு பிடுங்கி எடுத்த மலை. வானத்திலே யாரானும் சக்தி படைத்தவர்கள் இருப்பீர்களானால் வந்து இதை பிடியுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லுவது போலே அப்படி சொன்னானாம். அப்படி சொன்னவன் யார் என்றால் ஏனத்து உருவாகிய ஈசன் எந்தை என்று தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். ஏனத்து உருவாகிய ஈசன் என்றால் வராகாவதாரம் செய்தவன் என்று பொருள். வராகாவதாரம் செய்த காலத்திலே என்ன செய்தான் கண்ணன்? அதாவது அவனும் கண்ணன் கோபாலன், அவனுக்கு வராகனுக்கும் கோபாலன் என்று ஒரு பெயர் உண்டு. ஏனென்றால் கோ என்றால் பூமி, அதை பாலன் ரட்சித்தவன். ஆகையினாலே அவன் வராக கோபாலன் என்று சொல்லுவதுண்டு. ஆக அவனும் ஒரு கோபாலன், இங்கே கண்ணனும் ஒரு கோபாலன். கோ என்றால் பூமி என்று பொருள், கோ என்றால் பசுக்கள் என்று பொருள். வராக அவதாரத்திலே பூமியாகிற கோவை ரட்சித்தான், இங்கே பசுக்கள் கிருஷ்ணாவதாரத்திலே பசுக்களாகிற கோவை ரட்சிக்கிறான். ஆகையினாலே இருவருமே கோபாலர்கள் அல்லவா? பெரியாழ்வார் இடவன் என்ன சொல்லுகிறார் அவனை? ஏனத்துருவாகிய ஈசன் என்று வராகாவதாரம் செய்த ஈசன் என்கிறார். ஏனென்றால் இரண்டுக்கும் என்ன பொருத்தம் பாருங்கள். வராகாவதாரம் எடுத்த பொழுது தன்னுடைய கோரை பற்களாலே பூமியை எப்படி இடந்து எடுத்தான். இப்பொழுது கிருஷ்ணாவதாரத்திலே தன்னுடைய கைகளாலே மலையை அப்படியே பேர்த்து எடுத்தான். ஆக இரண்டும் ஏறக்குறைய ஒரே மாதிரியான செயல் அல்லவா? ஆகையினாலே இப்பொழுது இவன் அந்த கோவர்தன மலையை தூக்கி கொண்டு நிற்பது அந்த அவதாரத்திலே அந்த பூமியை தூக்கி கொண்டு நிற்பது போலே அப்படி தோன்றுகிறது என்று பெரியாழ்வார் ஏனத்துருவாகிய ஈசனந்தை இடவனழவாங்கி எடுத்த மலை என்று தெரிவிக்கிறார். அங்கே நடந்த நிகழ்வு ஒன்றை தெரிவிக்கின்றார். காணக்களியானை தன் கொம்புழந்து, அந்த கோவர்தன மலையை சுற்றி இருக்கிற கானகத்திலே ஒரு களியானை நல்ல களிப்போடு அப்படி மதத்தோடு திரிந்து கொண்டிருந்த யானையாம். அது என்ன பண்ணித்து மலை முகடுகளிலே போய் சந்தோஷத்தின் மிகுதியாலே தன்னுடைய கொம்பாலே குத்தித்து, அப்படியெல்லாம் இழந்து எடுத்தல் ஆனைக்கு வழக்கம்தான். அது என்ன பண்ணித்துன்னா அப்படி போய் மோதிற்று. அப்படி மோதின பொழுது என்ன ஆகிவிட்டதாம், அதனுடைய கொம்பு அந்த தந்தம் ஒன்று உடைந்து விட்டதாம். காணக்களியானை தன் கொம்பு இழந்து, அது கொம்பு அதுக்கு போய்விட்டது. அதுக்கு மேலே என்ன ஆயிற்று, கதுவாய் மதம் சோரா, அதற்கு மதமும் பெருகுகின்றது. ஆகையினாலே தன்னிலையே தெரியவில்லை, தான் யார் என்று தான் என்ன செய்கிறோம் என்றும் கூட தெரியவில்லை. அது என்ன பண்ணித்துனா அப்படியே ஆகாசத்தை நோக்கி பார்த்ததாம். பார்த்தால் அங்கே ஆகாசத்திலே பிறைச்சந்திரன் தெரிந்தானாம். இந்த பிறைச்சந்திரன் என்னால் அப்படி ஒரு மூன்றாம் பிறை அல்லது நான்காம் பிறை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சந்திரன் அப்படி வளைவாக தெரிவான் அல்லவா? அது ஆனைக்கு எப்படி தெரிந்ததுன்னு கேட்டா தன்னுடைய தந்தம் போலவே தெரிந்ததாம். அது இங்கிருந்து பார்க்கிற யானைக்கு அது ஏற்கனவே மலையிலே குத்தினபடியினாலே தான் இழந்துவிட்ட தன்னுடைய தந்தம் போலே தெரிந்ததாம். உடனே அந்த ஆனை என்ன பண்ணுகிறது என்னால் அந்த பிறையை எடுத்து தனக்கு தந்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து அந்த யானை தன்னுடைய துதிக்கையை அப்படி உயர்த்தி அந்த பிறையை பறிக்க பார்க்கிறதாம். இப்படி இயற்கை காட்சியை வர்ணிக்கிறார். அதாவது மலையிலே குத்தி தன்னுடைய மதத்தாலே அப்படி கழித்து விளையாடிய யானை, அந்த யானை தன்னுடைய கொம்பை இழந்து விட்டபடியினாலே தனக்கு கொம்பு இல்லையே என்பதனாலே ஆகாசத்திலே அப்படி உயர்ந்து பார்த்தது. பார்த்தால் அங்கே பிறைச்சந்திரனை கண்டது. ஓஹோ, நம்முடைய கொம்பு இங்கேதான் இருக்கிறதோ என்று சொல்லி என்ன பண்ணித்து அந்த ஆனை என்றால் அந்த கதுவாய் மதம் சோர தன் கை எடுத்து கூணல் பிறை வேண்டி, கூணல் பிறை என்றால் வளர்ந்திருக்கிற பிறையை அது தன்னுடைய தந்தமாக கொள்ள வேண்டி அண்ணாந்து நிற்கும் என்று அண்ணாந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இது கோவர்தனம் என்னும் கொற்றக்குடை என்று இப்படி இயற்கை நிகழ்வுகளை எல்லாம் சேர்த்து சேர்த்து அனுபவிக்கிறார் பெரியாழ்வார். இங்கே அந்த கண்ணபிரான் அவன் இடையர்களுக்காக மலையை தூக்கி கொண்டு நின்றதென்ன, அங்க யானை தன்னுடைய தந்தத்தை பெறுவதற்காக அந்த சந்திரனை பார்த்து நின்றதென்ன, இது இரண்டும் ஒன்று போல இருக்கிறது என்று நாம் கொள்ளும்படியான அற்புதமான பாசுரம். இதே போன்ற அனுபவம் இன்னும் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.